அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். மார்க்கம் நமக்கு ஐந்து வேளை தொழுகையை கடமையாக்கி இருக்கின்றது. ஒரு முஸ்லீமிற்கும் முஸ்லீம் அல்லாதவருக்கும் இருக்கிற ஒரு வித்தியாசம்னா அது தொழுகை தான். கண்டிப்பா தொழுகையை நிறைவேற்றியே ஆக வேண்டும். மறுமையில முதன் முதலில் விசாரிக்கப்படுவது தொழுகையை பற்றி தான். மேலோட்டமாக பார்க்கும்போது ஏதோ அஞ்சு வேளை தொழுகிறோம் அந்த மாதிரி இருக்கும். நீங்க நல்லா உணர்ந்து தொழுது பாருங்க. ஏன்னா தொழுகை என்பது நமக்கும் அல்லாஹிற்கும் நடக்கின்ற ஒரு உரையாடல். ஒரு நாளைக்கு அஞ்சு நேரம் நாம கை கட்டி நிக்கிறோம். நமக்கு முன்னாடி இறைவன் இருக்கின்றான் என்ற ஒரு உணர்வோடு பயபக்தியோடு கை கட்டி நிற்கின்றோம். நாம கேட்கிற அந்த துவாக்கள் எல்லாம் நீங்க கேட்குறீங்க பாத்தீங்களா, தொழுகையில ஒன்னு ஒண்ணுமே நமக்காக தான் துவா கேட்கிறோம். நம்முடைய எல்லா நன்மைகளும் அதுல அடங்கி இருக்கு. அல்லாஹ்வை புகழ்கின்றோம், பாவ மன்னிப்பு கேட்கிறோம், மறுமைக்காக துவா செய்கிறோம், எல்லாமே அடங்கி இருக்கு. நீங்க வேணா அல்ஹம்து சூரா இருக்கு பாத்தீங்களா, நான் ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிளுக்காக தான் இதை சொல்றேன். அந்த சூறாவோட தமிழ் அர்த்தத்தை எடுத்து நீங்க படிச்சு பாருங்க. ஃபர்ஸ்ட் அல்லாஹ்வை புகழ்ந்து நம்ம கேட்போம், பிறகு நமக்காக துவா செய்வோம், நம்மை நேர்வழியில செலுத்த சொல்லி துவா செய்வோம். அப்படி இருக்கு. இப்படி நம்ம கேட்கிற ஒவ்வொரு வரைக்கும் அல்லாஹ் உடனடியாக பதில் தருவதாகவும் சொல்கின்றான். அந்த அளவுக்கு சிறப்பு இருக்கு. அப்போ தொழுகை முழுக்க நாம ஓதக்கூடிய ஒவ்வொரு துவாக்களுமே அல்லாஹ்விடம் நாம கேட்கிறோம், துவா செய்யறோம். இதை எப்படி உங்களுக்கு புரிஞ்சு நீங்க ஓத முடியும்னா அதோட தமிழ் அர்த்தத்தை எடுத்து படிச்சு பார்த்தாதான் அந்த ஒரு தொழுகைய உள்ள அச்சத்தோட உங்களால தொழ முடியும். மேலோட்டமா நீங்க அப்படியே நாலு ரக்காத்துனா நாலு ரக்காத்து, ரெண்டு ரக்காத்துனா ரெண்டு ரக்காத்து சொல்லிட்டு ஸ்பீடா தொழுதுட்டு போனா உள்ள அச்சத்தோட தொழ முடியாது. எப்பவுமே தொழுகையை தொழுவும் போது ஒரு தக்குவா இருக்கணும். நம்ம படைத்த இறைவன் நமக்கு முன்னாடி நிக்கிறான், நாம சொல்றது எல்லாம் அவன் கேட்டுட்டு இருக்கான்னு சொல்லிட்டு ஒரு பயபக்தியோட தொழணும். ஆக நமக்கும் இறைவனுக்கும் இருக்கிற ஒரு உரையாடல் தான் இந்த தொழுகை. அந்த தொழுகையில நாம அதிகமா துவா செய்யணும். குறிப்பாக சஜிதால. இறைவனுக்கும் ஒரு அடியானுக்கும் நெருக்கமான இருக்கிற ஒரு இடம் சஜிதா. அந்த சஜிதால உங்கள் துவாக்களை அதிகப்படுத்துங்கள், துவாக்களை அதிகமா கேளுங்க சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு இடம் தான் சஜிதா. அப்போ உங்க தேவை நிறைவேறணும், உங்கள் துவாக்கள் விரைவில் ஏற்கப்படணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா சஜிதால அதிகமா துவா செய்யுங்க. பொதுவா நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா தொழுகை முடிச்சிருவாங்க, தொழுது முடிச்சு துவா செய்யும் போது அப்போ சஜிதா செய்வாங்க, அப்படியும் செய்யலாம். ஆனா அதை விட முக்கியமான ஒரு இடம் தான் தொழுகை. ஏன்னா தொழுகையில வந்து நேரடியா அல்லாஹ் நமக்கு முன்னாடி நிப்பான். அந்த ஒரு சஜிதா இருக்கு பாத்தீங்களா. தொழுகையில மொத்தம் எத்தனை சஜிதா இருக்கு? ஒரு ரக்காத்துல ரெண்டு சஜிதா இருக்கு.
நீங்கள் ரெண்டு ரக்காத் தொழுதா உங்களுக்கு நாலு சஜிதா கிடைக்கும். அந்த நான்கு சஜிதாலையும் நீங்கள் அல்லாஹ்விடம் உங்கள் தேவைகளை கேட்கணும். தமிழ்லேயே கேட்கலாம், தப்பு இல்லை. வழக்கமாக சஜிதால என்ன துவா நீங்கள் ஓதுறீங்களோ அதை ஓதிட்டு உங்கள் தேவைகளை ஒவ்வொரு தேவையாக கேளுங்க. ஒரு சஜிதால ஒரு தேவை கேளுங்க, ரெண்டாவது சஜிதால இன்னொரு தேவை கேளுங்க. ரிப்பீட்டடாக கேட்டுக்கிட்டே இருக்கும்போது உங்கள் தேவை விரைவில் நிறைவேறும். இன்னைக்கு நான் பொதுவாக ஒரு துவா சொல்ல போகிறேன். அதாவது ஒவ்வொரு வேளை தொழுகையிலும் ஒவ்வொரு சஜிதாலையும் இந்த ஒரு துவாவை நீங்கள் ஓதுனா போதும். மிக சிறிய துவா, உங்கள் எல்லா தேவைகளையும் இந்த துவா பூர்த்தியாக்கும். உங்கள் எல்லா கஷ்டங்களையும் இது நீக்கும், கடன் நீக்கும், வறுமை எல்லாமே நீங்கும். இதை நீங்கள் தொடர்ந்து ஓதிட்டு வரணும், மனசார ஓதிட்டு வரணும். தமிழ் அர்த்தம் என்ன சொல்லிட்டு ஒரு முறை நல்லா படித்து பார்த்துட்டு அதை புரிஞ்சு ஓதிட்டு வரணும். அது மிக முக்கியம். ஒரே ஒரு முறை ஓதுனா போதும், உங்கள் வாழ்க்கையில பல மாற்றங்கள் அதிசயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். இது நூறு சதவீதம் உண்மை. ஃபர்ஸ்ட் நான் துவா என்னன்னு சொல்லிக்கிறேன், பிறகு எப்போ ஓதலாம், எத்தனை முறை இதை சொல்றேன், கொஞ்சம் விளக்கமா சொல்றேன். அல்லாஹும்ம ஃபிர்லி ஜன்பி குல்லஹு திக்கஹு வ ஜில்லஹு வ அவ்வலஹு வ ஆஹிரஹு வ அலானியதஹு வ சிர்ரஹு. அல்லாஹும்ம ஃபிர்லி ஜன்பி குல்லஹு திக்கஹு வ ஜில்லஹு வ அவ்வலஹு வ ஆஹிரஹு வ அலானியதஹு வ சிர்ரஹு. அல்லாஹும்ம ஃபிர்லி ஜன்பி குல்லஹு திக்கஹு வ ஜில்லஹு வ அவ்வலஹு வ ஆஹிரஹு வ அலானியதஹு வ சிர்ரஹு. யா அல்லாஹ், என்னுடைய பெரிய மற்றும் சிறிய, முதல் மற்றும் கடைசி, அதில் வெளிப்படையான மற்றும் மறைமுகமாக செய்த பாவங்களை எல்லாம் மன்னித்து அருள் புரிவாயாக. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஜிதால சில துவாக்களை ஓதி இருக்கிறாங்க. அதுல ஒரு துவா தான் இந்த ஒரு துவா, ரப்பிகு ஃபிர்லி ரப்பிகு ஃபிர்லி, அதுவும் ஒரு துவா தான். இந்த துவாவையும் சஜிதால அவங்க ஓதி இருக்கிறாங்க. இந்த துவாவை தமிழ் ப அர்த்தத்தை படிக்கும் போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இது என்ன துவா, தௌபாவிற்கான துவா. இது மிக சிறந்த வார்த்தைகள் இதுல இருக்கு. நல்லா ஒரு முறை படிச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறமா அரபியில ஓதிக்கிங்க, மனப்பாடம் செஞ்சு வச்சுக்கிங்க அவசியமா. ஏன்னா அந்த அளவுக்கு சிறந்த ஒரு துவா இது. சஜிதால நீங்க நார்மலா சஜிதா பண்ணுவீங்க பாத்தீங்களா தொழுகையில, அப்போ இந்த ஒரு துவாவை ஒரு முறை ஓதிக்கிங்க. நீங்க மனப்பாடம் செஞ்சிருந்தாதான் உங்களால ஓத முடியும். ஏன்னா சஜிதால ஓத வேண்டிய துவா இது, அப்ப பார்த்து ஓதிட்டு இருக்க முடியாது. அதனால இந்த வீடியோவை பார்த்த உடனே மனப்பாடம் செஞ்சு வச்சுக்கிங்க. ஒன்னுத்துக்கும் ஒரு ரெண்டு மூணு தடவை நீங்க தனியா சொல்லி பாருங்க. அதற்கு பிறகு தொழுகையின் சஜிதால ஓதுங்க. ஒரே ஒரு முறை ஓதுனா போதும். ஒவ்வொரு வேளை தொழுகையிலும் ஒவ்வொரு சஜிதாலையும் இந்த ஒரு துவாவை மட்டும் நீங்க ஓதி பாருங்க. இதை ஓதிட்டு பிறகு உங்க தேவைகளை கூட நீங்க கேட்கலாம், தமிழ்ல கேட்கலாம், தப்பு இல்லை. ஏன்னா அல்லாஹ் நம்ம கிட்ட மிக நெருக்கமான ஒரு இடம் அந்த சஜிதா தான். நெருக்கமான ஒரு இடத்துல அமர்ந்திருக்கின்றான், நம்மை கண்காணித்து கொண்டிருக்கின்றான். அந்த நேரத்துல அந்த இடத்துல நம்ம துவா செய்யும் போது விரைவில் நம்முடைய துவா ஏற்றுக்கொள்ளப்படும். அதை நல்லா மனசுல வச்சுக்கிங்க. அதை வச்சுக்கிட்டு உங்க தேவைகளை ஒன்னொன்னா நீங்க ஒவ்வொரு தொழுகையிலும் கேளுங்க. இந்த ஒரு துவா போதும் உங்களுடைய அனைத்து தேவைகளையும் பூர்த்தியாக்குவதற்கு. ஏன்னா தௌபா துவாவை பத்தி உங்க எல்லாருக்குமே தெரியும். எந்த அளவுக்கு அதிகமா நாம தௌபா செய்யறோமோ அந்த அளவுக்கு நம்முடைய தேவைகள் ஒன்னொன்னா நிறைவேறும். ஒவ்வொரு முசீபத்துக்களா விலகும், கடன் நீங்கும், வறுமை நீங்கும், குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை செல்வம் கிடைக்கும். வறண்ட ஒரு இடத்துல இந்த தௌபாவிற்கான துவாக்கள் ஓதிட்டே வரும்போது அந்த ஒரு இடத்தில் பூஞ்சோலையா மாறும் மழை பொழிஞ்சிட்டு. ஏன்னா அல்லாஹ் வாக்குறுதி தந்த துவா இது. குரான்ல பல இடங்கள்ல சொல்றான், யாரெல்லாம் தௌபா செய்யறாங்களோ, தொடர்ந்து தௌபா செஞ்சுட்டே இருக்காங்களோ அவங்களுக்கு நான் குழந்தை செல்வத்தை தருவேன், செல்வத்தை தருவேன், மழையை தருவேன், அவங்க தேவைகளை பூர்த்தியாக்குவேன்னு சொல்லிட்டு குரான்ல ஒரு இடத்துல இல்ல பல இடங்கள்ல சொல்லியிருக்கிறான். அல்லாஹ் சுபானோ தாலா ஒரு விஷயத்த ஒரு முறை சொன்னாலே போதும், கண்டிப்பா அதை நிறைவேற்றி தருவான். இந்த ஒரு விஷயத்துல குரான்ல பல இடங்கள்ல திரும்ப திரும்ப சொல்வதற்கு காரணம் நாம அதிகமா தௌபா செய்யணும், அதன் மூலமாக நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படணும், நம்முடைய வாழ்க்கை சிறப்பாக ஆக்கணும் சொல்லிட்டு அல்லாஹ் முடிவு செஞ்சிருக்கிறான். இதை யாரு கரெக்டா புரிஞ்சு அதை ஓதிட்டு வராங்களோ அவங்க தான் உண்மையான வெற்றியாளர். இந்த உலகத்திலையும் அவங்க தான் வெற்றியாளராக இருப்பாங்க, மறுமையின் வெற்றியாளரும் அவர்களாக தான் இருப்பாங்க. இந்த துவாவை பொறுத்த வரைக்கும் பாவ மன்னிப்பிற்கான துவா. இந்த எல்லா நன்மைகளும் இந்த ஒரு துவாவில் அடங்கியிருக்கு. அதுவும் முக்கியமா தொழுகையில சஜ்தால நம்ம ஓதுறோம். கண்டிப்பா எல்லா சிறப்பும் உங்க வீடு தேடி வரும். அதுல எந்த ஒரு சந்தேகமும் நீங்க படவே தேவையில்லை. அவ்வளவு சிறந்த ஒரு துவா. ஓதி பாருங்க, இன்ஷா அல்லாஹ் நீங்களே ஆச்சரியப்படுவீங்க, எப்படி இந்த பிரச்சனைகள் கஷ்டங்கள் எல்லாம் என்னை விட்டு போயிடுச்சு சொல்லிட்டு. அவ்வளவு சிறந்த ஒரு துவா இது. எத்தனையோ துவாக்கள் கேட்டு தீராத பிரச்சனைகள் எல்லாம் இந்த ஒரு சின்ன துவா நிச்சயமா தீர்க்கும். ஓதி பாருங்க, இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நீங்கள் விரும்பிய வாழ்க்கையை உங்களுக்கு அமைச்சு தருவான். நீங்க விரும்பியபடி உங்க வாழ்க்கை அமையணும் சொல்லிட்டு உங்களுக்காக நானும் துவா செஞ்சுக்கிறேன். எனக்காகவும் என் குடும்பத்திற்காகவும் நீங்களும் துவா செஞ்சுக்கிங்க. அல்ஹம்துலில்லாஹ், இந்த வீடியோ உங்க எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்க தெரிஞ்ச இந்த விஷயத்தை மற்றவங்களுக்கும் எத்தி வைங்க. இதன் மூலம் அவர்களும் பலனடையலாம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.